அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் நம்ம இப்போ பார்க்க போகிறது பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்திய அரசியலமைப்பு நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் அரசியல் அரசியலமைப்பு ஏற்ற கொள்கை முதன் முதலில் எந்த நாட்டில் கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் யூஎஸ்ஏ தோன்றியது. எது தோன்றியது? யூஎஸ்ஏ தோன்றியது அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். அரசியலமைப்பின் அவசியம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது இந்திய அரசியலமைப்பு. இது வந்து மாகாண பிரதிநிதிகள் அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரதிநிதிகள், தொண்ணூற்றி மூணு சுதேசிய அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், பலுசிஸ்தானின் பலுசிஸ்தானின் சார்பில் ஒருவர் மற்றும் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூணு பேர் இருந்தாங்க. மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள். மொத்த மாகாண உறுப்பினர்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள். இது வந்து அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் வந்து எப்போ ஆண்டு எந்த ஆண்டில் நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் நாள் இது வந்து நடைபெற்றது. இதை நடை இந்த இது சபையின் தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் யார் அப்படின்னா இந்த சபையின் தற்காலிகமாக மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சினானந்தன் சச்சிதானந்த் சின்ஹா அவர்கள். டாக்டர் சச்சிதானந்தர் சின்ஹா அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இந்திய அரசியலமைப்பில். கூட்டுத்தொடரை நடந்து கொண்டிருந்தது. இவர் இறந்ததை தொடர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ரெண்டாவது தலைவர் நிர்ணயப்பட்டது வந்து டாக்டர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நிர்ணய தலைவர், நிர்ணய சபையின் தலைவர். அதுக்கப்புறம் க கைச்சிசி முகர்ஜி மற்றும் வி டி கிருஷ்ணசாமி இருவரும் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இக்கூட்டத்தொடர் பதினோரு அமர்க்களம் அமர்க்களமாக இருந்தது. பதினோராவது அமர்க்களமாக இருந்தது. நூற்றி அறுபத்தாறு நாட்களுக்கு நடைபெற்றது. எத்தனை நாட்களுக்கு நடைபெற்றதுன்னா நூற்றி அறுபத்தி ஆறு நாட்களுக்கு நடைபெற்றது. இக்கூட்டத்தின் திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன அப்படின்னா எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்களை முன்வைக்கப்பட்டன. நெக்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு டாக் தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையில் தான் இது நடைபெற்றது. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது யார் அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அறிவிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் தான். அம்பேத்கர் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பாகங்களும் முந்நூற்றி அஞ்சு சட்டப்பிரிவுகள் மட்டுமே எட்டு அட்டவணைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு. எத்தனை பாகங்கள் அப்படின்னா இருபத்தி ரெண்டு பாகங்கள், முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சட்ட பிரிவுகள். இருபத்தி ரெண்டு பாகங்கள், முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சட்டப்பிரிவுகள் மற்றும் எட்டு அட்டவணைகளை இந்த இது கொண்டு இந்திய அரசியலமைப்பு கொண்டுட்டு வந்திருக்கு. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் இந்த நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நவம்பர் இருபத்தி ஆறு தான் இந்திய தேசிய சட்ட தினம். இருக்குல்ல, நவம்பர் இருபத்தி ஆறு தேசிய சட்ட தினம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டில் கொண்டுட்டு வந்திருக்காங்க. யார் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டமுறைக்கு வந்தது. பிரேம் கெரி நரேன் நரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. எங்கே எழுதப்பட்டிருக்காங்கன்னா இத்தாலி பாணியில் அவரது கைப்படையாக எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் சிறப்பு கூறுகள் இதெல்லாம். சிறப்பு கூறுகள் பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமை மட்டும் வழங்கியிருக்கு. இவரது சிறப்பு கூறுகள் பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்களுக்கு அனைவருக்கும் எந்தவித பாகுபாடின்றி வாக்குரிமை வழங்குகிறது. முகவுரை என்ற அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பது குறிக்கிறது. முகவுரை அப்படிங்கிறதுக்கு என்ன குறிக்கிறது அப்படின்னா அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது.
இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திரு திறவுகோல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திறவுகோல் என குறிப்பிடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ரெண்டாம் நாள் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் நிர்ணயிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி ரெண்டாம் நாள் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோளை தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு முகவுரை அமைந்துள்ளது. இது யார் அமைப்பில் இந்த இது கொண்டுட்டு வந்திருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டில் நிர்ணய சபையில் ஜவஹர்லால் நேருவால் தான் அரசியலமைப்பு முகவுரை அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. இந்த இது எப்போ இந்த ஆண்டு திருத்தப்பட்டு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில். இதில் என்ன திருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமதர்மம், சமச்சார்பின் பின்மை, ஒருமைப்பாடு என்ற மூன்று புதிய சொற்களால் சேர்க்கப்பட்டன. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குகிறது. இந்திய மக்களிய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்கிறதுக்கு. இந்திய ஒரு இறைப்பான்மைக்கு சமதர்ம சமச்சார்பற்ற சனநாயக குடியரசு என வந்திருக்கு. இந்திய ஒரு இந்திய ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என இந்திய இதுக்கு வந்திருக்கு முகவுரையில். ஆயிரத்தி தொள்ளாய ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரமும் சமத்துவமும் புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகா மூகிய முழக்கங்களும் இந்திய அரசியலமைப்பு முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. குடியுரிமை எப்போ வந்துருச்சு? சிட்டிசன். குடியுரிமை அப்படின்னா சிட்டிசன். சிவிஸ் என்னும் சொல் நகர அரசியலில் வசிப்பவர். குடியுரிமை என்னும் சொல் சிவிக்ஸ்.
குடியுரிமை சட்டம் எப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு குடியுரிமை சட்டம் எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இந்த சட்டத்தின் என்ன எட்டு திருத்தங்கள் திருத்தப்பட்டுள்ளது. சட்ட திருத்தங்கள் எத்தனை திருத்தப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை சட்டம் எப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் எட்டு திருத்தம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. குடியுரிமை வழங்கியது. குடியுரிமையை இந்த குடியுரிமை சட்டம் காமன்வெல்த் யார் வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் அவர்கள் தான் இது வழங்கியிருக்காங்க. எந்த ஆண்டு அரசியலமைப்பு சட்டத்தின் உரிமை நீக்கப்பட்டது? நீக்கப்பட்டப்பட்ட ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு. குடியுரிமை பெறுதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு குடியுரிமை பெறுதல் வந்துச்சு பரிந்துரை செய்கிறது. இந்த குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி ஒருவர் ஏதேனும் ஒரு முறை குடியுரிமை முடியும். இப்போ குடியுரிமையை இழத்தல் அப்படிங்கிற என் எப்படி இழத்துதாங்க? குடியுரிமையை துரத்துதல், முடிவுரை செய்தல், இழத்தல் என்ற பின்வரும் மூன்று வழிகளை இழப்பவர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடிமகன் தாமாக முன்வந்து தனது குடியுரிமையை இழத்தல். இன்னொரு வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து வேறு ஒரு நாட்டில் குடியுரிமை பெறும்போது தா தாமாவாக இந்திய குடியுரிமை முடிவுக்கு வந்து விடுதல். மூணாவது வந்து இயல்பு உரிமையின் இயல்பு புரு உரிமையின் மூலம் குடியுரிமை பெற்று ஒரு குடிமகன் மோசடி செய்து குடியுரிமை பெற்று தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர் அல்லது உரிமைகளை மறைத்தவர் அல்லது எதிர்நாட்டில் வாணிகம் செய்தவர் பட்சத்தில் தான் குடியுரிமையை இழக்காங்க. மத்திய அரசு அவரது குடியுரிமையை இழக்கச் செய்யும். இந்த மூணு ரூல்ஸ் ரூல்ஸு. அடிப்படை உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட பகுதி மூணில் வந்து பன்னெண்டில் இருந்து முப்பத்தஞ்சு வரையுள்ள சட்ட பிரிவுகள் அடிப்படை உரிமைகளை பற்றி கூறுகின்றன. அடிப்படை உரிமைகள் அமைக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பு ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பு என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கி உள்ளார்கள். முதல் இந்திய அரசியலமைப்பு ஏழு அடிப்படை உரிமைகள் வழங்கியது. எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு அடிப்படை.
ஏழு அடிப்படை உரிமைகள் வழங்கியது. ஆறு அடிப்படை உரிமைகள் மட்டுமே உள்ளன இந்திய அரசியலமைப்பில். எத்தனை அடிப்படைகள் மட்டும் உள்ளன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு அடிப்படை உரிமைகள் மட்டும் இப்போ இருக்குது. பகுதி மூணில் இந்தியா இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது. பகுதி மூணில் என்ன மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து என்னென்ன உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார உரிமை. கல்வி கலாச்சார உரிமை எப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஒம்போதின் படி சிறுபான்மையரின் எழுத்து மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு முப்பதில் சிறுபான்மையர் கல்வி நிறுவனங்கள் நிறுவி நிரூபிக்கும் உரிமை. பிரிவு முப்பதில், பிரிவு இருபத்தொம்போதில், பிரிவு முப்பதில். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்து உரிமை எந்த பிரிவில் நீக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி ஒன்றில் நீக்கப்பட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்ட பகுதி வந்து பிரிவு முந்நூறு ஏ பிரிவின் கீழ் சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. முந்நூறு ஏயின் உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. சுதந்திர உரிமை, அதுக்கப்புறம் சமச்சார்பு உரிமை, அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமை. பெரும் முதலாளிகளிடமிருந்து வந்த எதிர்ப்பு காரணமாக கி பெ ஆ ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் என்பவரால் வெளியிடப்பட்ட உரிமைகள். யார்? ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சில் இங்கிலாந்து கி பெ ஆ பெரும் முதலாளியிடமிருந்து வந்த எதிர்ப்பு காலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கிபி பெ ஆ ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் முதலாம் ஜான் என்பவரால் இது வெளியிடப்பட்ட உரிமைகள் மகாசாசனம் எனப்படும். தீர்வு காணும் உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை பிரிவு முப்பத்தி ரெண்டு வந்துருச்சு. யார் கொண்டுட்டு வந்திருக்காங்க? மக்களின் தீமைகளை காப்பாற்றினால் மக்களின் தீமை நன்மைகளால் காப்பாற்றினால் உச்ச நீதிமன்ற அரசியல் செயலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுபவர் வழங்கப்படுகிறது அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர்.
டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கூற்றின்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு இந்திய அரசியலமைப்பு என்ன வந்துச்சு அப்படின்னா இதயம் மற்றும் ஆன்மா, இதயம் மற்றும் ஆன்மா அந்த பிரிவின்படி இவங்க கொண்டுட்டு வந்திருக்காங்க டாக்டர் அம்பேத்கர். நீதி பேரணை அப்படிங்கிறது ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கப்படுகிறது. இந்த சட்டம் புறம்பாக பாதுகாக்கப்படுகிறது. கட்டளை உறுத்தும் நீதி பேரணை அப்படின்னா மனுதார் சட்ட உதவியுடன் தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்டது. மனுதார் சட்ட உதவியுடன் தனது தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்டது. நடையுறுத்தும் நீதி பேரணை அப்படின்னா கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லைகளை செயல்படுத்துவதை தடுக்கிறது. ஆவண கேட்பு பேராணை. தகுதி முறை வினவும் நீதி பேராணையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்பேராணை சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். எந்த சூழ்நிலையிலையும் குடியரசுத் தலைவர் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபதின் இருபத்தி ஒன்றின் இருபத்தி ஒன்றின் பிரிவின்படி வழங்கப்பட்ட உரிமைகள் குற்றங்கள் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு வாழ்க்கை மற்றும் தனிநபர் சுதந்திர பாதுகாப்பு தடை செய்ய முடியாது. இதுதான் எந்த பிரிவின்படி அப்படின்னா பிரிவு இருபது இருபத்தி ஒன்றின் படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு. என்ன தண்டனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றங்கள் மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு வாழ்க்கை மற்றும் தனிநபர் சுதந்திர பாதுகாப்பு தடை செய்ய முடியாது. அரசு நெறிமுறை நெறிமுறைத்தும் கோட்பாடுகள் அப்படின்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்ட பகுதி நாலில் பகுதி நாலு சட்டப்பிரிவு பகுதி நாலு சட்டப்பிரிவில் முப்பத்தி ஆறில் இருந்து ஐம்பத்தொன்று வரை எத்தனை பிரிவு சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தொன்று வரை தரப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் வந்து பொருளடக்கம் வந்து இந்த அடிப்படையில் வந்து மூன்று பிரிவுகளும் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமதர்மம், காந்தியம் மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை என்று பிரிக்கப்பட்டுள்ளன. என்னென்னது அப்படின்னா சமதர்மம், காந்திய மற்றும் தாராள அறி அறிவு சார்ந்தவை என்று பிரிக்கப்பட்டுள்ளன. இதோட கொள்கைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் வலு கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. இதோட கொள்கை, இந்த அரசியலமைப்பு கொள்கை அப்படின்னு பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து வலு கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. இந்திய அரசியலமைப்பின் புதிய இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் அம்பேத்கர் இதனை விவரிக்கிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டு எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நாற்பத்தஞ்சு திருத்தப்படி பிரிவு இருபத்தி ஒன்றின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. பிரிவு நாற்பத்தஞ்சு இருபத்தி ஒன்று ஏழு என்னதுக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி வந்து சர்தார் ஸ்வர்ன் சிங் கமிட்டியாக கடமைகளை குறித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நமது அரசியலமைப்பு குடிமக்களின் பொறுப்புகளை சிலவற்றை சேர்த்தது. அரசியலமைப்பு இதெல்லாம் பார்த்தோம், என்னென்ன உரிமைகள் இருந்ததுன்னு. நெறிகள் கோட்பாடு தான் பார்த்தோம். இந்த அரசியலமைப்பு பகுதி நாலு ஏல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பகுதியை சேர்த்தது. அது வந்து ஐம்பது ஏ பிரிவின் இந்த புதிய பகுதி எப்போ சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு ஐம்பத்தொன்று ஏல ஒரு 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 ஓர் பிரிவை மட்டுமே கொண்டது. அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறைகளும் கோட்பாடுகள் இடையான வேறுபாடுகள் அப்படின்னா அடிப்படை உரிமைகள் யார் கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அரசியலமைப்பு. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து ஐர்லாந்து நாட்டிலிருந்து அரசியலமைப்பு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அரசாங்கத்தில் கூட இந்த உரிமையும் சுருக்கவும் நீக்கவும் முடியாது வந்து அடிப்படை உரிமைகளை. நெறிமுறை கோட்பாடுகளை வந்து இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்கள் அறிவுறுத்தல்கள் ஆகும். இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். அரசியலமைப்பு அடிப்படை கோட்பாடு அடிப்படை உரிமைகளை என்ன செய்ய முடியும்? இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். எந்த நீதிமன்றத்திலும் கட்டாயப்படுத்த முடியாது வந்து கட்டாயப்படுத்த முடியாது வந்து அரசு நெறி நெறிமுறை கோட்பாட்டில் நெறிமுறை கோட்பாட்டில் இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை.
இது இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த கொள்கையை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியளிக்கிறது. இவை இயற்கையான உரிமைகள். இவை மனித உரிமைகளாக பாதுகாக்க வழியளிக்கிறது. அடிப்படை நெறிமுறைகள், நெறிமுறைகள் கோட்பாடு, அடிப்படை உரிமைகள், இதோட வித்தியாசங்கள். அடிப்படை கடமைகள் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் சோவியத் யூனியன் அரசியலமைப்பு தாக்கத்தில் வந்தது. யார்? வர்மா கமிட்டி. மத்திய மாநில உறவுகள். மத்திய மாநில உறவுகள் எப்போ வந்திருக்கு அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் ஏழாவது அட்டவணையில் ஏழாவது அட்டவணையில் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான அதிகபூர்வன பற்றி கூறுகிறது. இப்போ பொது பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் என இது பிரிக்கப்பட்டிருக்காங்க. இது பட்டியல்களின் முறை அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது ல ஒம்பது லட்சத்தி எழு எழுபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு என்ற அதிகாரத்தில் வழங்கியுள்ளது. இதில் மொத்தம் நூறு துறைகள். மத்திய அரசு பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது? நூறு துறைகள். மாநில அரசு பட்டியலில் அறுபத்தி ஒன்று, பொது பட்டியலில் ஐம்பத்தி ரெண்டு துறைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இது மேற்கொள்ளப்பட்டது. எத்தனாவது அரசியலமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அம அரசியலமைப்பு. இது எத்தனை துறைகள்ல இருந்து மாநில பட்டியலிருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு துறைகள். பொது பட்டியலுக்கு மாற்றியது என்னென்னதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி, காடுகள், எடைகள், கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றத்தில் நிர்வாகம் ஆகியவன. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்து குறித்து வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பொதுப்பட்டியல் உள்ள துறைகளில் இருந்து சட்டமின்றி பொழுது மத்திய அரசும் இயற்ற சட்டமே இறுதியானது. நிர்வாக உ உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள உறவுகளை தான் டா டாக்டர் ஆராய தமிழக அரசு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் தலைமையில் நடந்துச்சு அப்படின்னா doctor P V Rajamannar. Doctor P V Rajamannar தலைமையில் தான் இந்த மூவர் குழு ஒன்று நியமித்தது. மூ மூவர் குழு எதில் நியமித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள குறி உறவுகளை தான் குறித்திருக்காங்க. யார் அமைச்சது அப்படின்னா டாக்டர் பி வி ராஜமர் மன்னர். நிதி உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி பன்னெண்டில் பகுதி பன்னெண்டில் சட்டப்பிரிவு ரெண் இரநூத்தி அறுபத்தி எட்டில் இருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து வரை இந்த பிரிவுகள் மத்திய மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிதி சார்ந்த உறவுகள் பற்றி விளக்குகிறது. எந்த பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணில். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எந்த இதில் கீழ் கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பதில். அரசு உச்ச ஊராட்சி மன்ற தலை தன்னாட்சி இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்காங்க இரநூத்தி எண்பது கீழ். அவ்வளோதான். Thank you. இதுதான் பார்க்கணும். நம்ம எல்லாத்தையும் பார்த்தாச்சு. என்னென்ன உரிமைகள், என்ன மத்திய மாநில உரி உறவுகள், அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இடையான வேறுபாடுகள், அதுக்கப்புறம் அரசு நெறிமுறை கோட்பாடுகள், அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல், அதுக்கப்புறம் என்னென்ன உரிமைகள் கொண்டுட்டு வந்திருக்கு, கல்வி இதெல்லாம் பற்றி அதனோட பிரிவு என்ன, அடிப்படை உரிமையில் குடியுரிமை சட்டம் எப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில்.